Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாட்டையே உலுக்கிய அந்த pahalgam உயிரிழப்பு, இருபத்தி ஆறு விலை மதிப்பற்ற உயிர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு எந்த இயக்கமும் உரிமை கோரவில்லை இதுவரை. நான்கு பேர் ஆயுதபாணிகள், இவர்கள் pahalgam என்று அழைக்கப்படுகிற, அதாவது மினி சுவிட்சர்லாந்து பகுதியில் இவர்கள் முகாமிட்டிருக்கிறார்கள். காஷ்மீருடைய நிலைமை ஏழு அப்பாவி மக்களுக்கு ஒரு இராணுவம் கண்காணித்து கொண்டிருக்கிறது. இந்த கண்காணிப்பை மீறி ஐநூறு சுற்றுலா பயணிகள் கூடுகிற இடத்தில் இவர்களால் எப்படி ஊடுருவ முடிந்தது என்ற கேள்விக்கு அஜித் தோவலும் மோடியும் தான் பதில் சொல்ல வேண்டும். அஜித் தோவல் பாகிஸ்தானிலே சென்று தாவூத் இப்ராஹிமை சிங்கத்தினுடைய குகைக்கு சென்று சிங்கத்தினுடைய பிடரியை பிடித்து உலுக்குகிற நபர் இந்த அஜித் தோவல். இந்த அஜித் தோவலுக்கு தெரியாமல் எப்படி பாகிஸ்தான் இருக்கக்கூடிய தீவிரவாத இயக்கங்கள் இந்தியாவுக்குள் ஊடுருவ முடிந்தது? ஏழு அப்பாவி மக்களை ஒரு இராணுவ வீரன் கண்காணித்து கொண்டிருக்கிறான். இதுதான் இன்றைய காஷ்மீரின் நிலை. இப்பொழுது இந்த pahalgam தாக்குதல் மிகப்பெரிய உலக முழுவதும் ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த பேரதிர்ச்சி எப்படி நடந்திருக்கிறது என்பதை பல புலனாய்வு ஏஜென்சிகள் புலனாய்வு செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். காஷ்மீரை பொறுத்தவரை காஷ்மீரில் பாகிஸ்தான் ஊடுருவல்காரர்கள் மிக எளிதாக ஊடுருவ முடியும். அப்படி ஊடுருவுகிற பொழுது ஆயுதம் தாங்கிய அந்த ஆயுததாரிகள் எப்படி சுற்றுலா பயணிகள் ஐநூறு பேர் கூடுகிற இந்த பள்ளத்தாக்கில் அவர்கள் மிக எளிதாக வர முடிந்தது என்ற கேள்விக்கு விடை காண வேண்டும். பாகிஸ்தானில் பயங்கரவாதம் தலைதூக்கி இருக்கிறது, அது அஜித் தோவலால் அங்கு கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் ஐநூறு சுற்றுலா பயணிகள் கூடுகிற அந்த காஷ்மீரினுடைய ஸ்ரீநகரில் இருக்கக்கூடிய அந்த சுற்றுலா தலங்கள் அத்தனையும் மிக எளிதாக பயங்கரவாதம் ஒழிந்து விட்டது என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் ஷிமோகாவில் இருக்கக்கூடிய வங்கி மேலாளர் மனைவியும் அவருடைய கணவனும் இந்த பள்ளத்தாக்குக்கு சென்றிருக்கிறார்கள். அப்ப நம்பிக்கை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. பயங்கரவாதம் ஒழிக்கப்பட்டது, தீவிரவாதம் ஒழிக்கப்பட்டது, காஷ்மீர் பள்ளத்தாக்கு சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படுகிறது என்ற நம்பிக்கையை இந்த மக்களுக்கு எப்படி இந்த டெல்லி அரசு அவர்களுக்கு நம்பிக்கையை எதன் அடிப்படையிலே ஊட்டியது? ஷிமோகாவிலிருந்து எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இந்திய அரசு நம்மை பாதுகாக்கும் என்று மேட்டுக்குடியைச் சேர்ந்த ஒரு வங்கி மேலாளர், கணவர், குழந்தை குட்டி, இப்படி அதே போன்ற தகுதி உடையவர்கள் தான் ஐநூறு பேர் இந்த பள்ளத்தாக்கில் குழுமி இருக்கிறார்கள். இது இந்த பள்ளத்தாக்கில் பயங்கரவாதம் ஊடுருவுகிறது என்ற இந்த எச்சரிக்கையை இந்திய ஒன்றியம் சொல்லியிருந்தால் ஐநூறு பேர் அந்த பள்ளத்தாக்கில் கூடியிருக்க மாட்டார்கள். இது முதல் தவறு. யார் மீது? இந்திய ஒன்றியத்தின் மீது தவறு. ஐநூறு பேர் கூடுகிற இடத்தில் இராணுவத்தினுடைய எண்ணிக்கை எத்தனை பேர்? இராணுவத்தினுடைய புலனாய்வு அதிகாரிகள் எத்தனை பேர் இருந்தார்கள்? இதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது. ஐநூறு பேர் கூடுகிற ஒரு இடத்தில் ஒரு இராணுவ வீரர் கூட இல்லை, ஒரு இராணுவ புலனாய்வு ஏஜென்சிகள் இல்லை, பாராமிலிட்டரி இல்லை, காவல்துறை இல்லை. ஐநூறு பேருக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய எந்த நடவடிக்கையும் இல்லை என்றால் சந்தேகப்பட வேண்டியிருக்கிறது. இந்த நான்கு பேர் தீவிரவாதிகள் எந்த இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள், யாரால் உருவாக்கப்பட்டவர்கள், யார் இவர்களை அனுப்பினார்கள், இப்படி பல கேள்விகள் விடை தெரியாமலே அளிக்கப்படும். அப்படி விடை தெரியாமல் அளிக்கப்படுவதற்கு காரணம் பல சந்தேகங்களை எழுப்ப வேண்டியிருக்கு. புல்வாமா தாக்குதலிலே அந்த காஷ்மீரினுடைய ஆளுநராக இருந்த அந்த பெரிய மனிதன் பல கேள்விகளை எழுப்பியிருந்தார். புல்வாமா தாக்குதல், நான் அவர்களை, அந்த இராணுவ வீரர்களை விமானத்திலே தான் கொண்டு வர போகச் சொன்னேன். ஆனால் தரை வழியாக போவது ஆபத்தானது என்று அந்த காஷ்மீரினுடைய க ஆளுநர் பதிவு செய்திருந்தார். அவருக்கு கடுமையான நெருக்கடி கொடுக்கப்பட்டு அதன் பிறகு அவர் வாயே திறக்கவில்லை. இதே போன்றுதான் இப்போ இந்த தீவிரவாதிகள் ஆயுதங்களோடு தானியங்கி துப்பாக்கிகளோடு கூடுகிற இடத்தில் ஐநூறு சுற்றுலா பயணிகளை பாதுகாக்கக்கூடிய எந்த கவச வாகனங்களும் அந்த இடத்தில் தென்படவில்லை.
ஐநூறு பேரை ஏழு காஷ்மீர் வா காஷ்மீரிகளுக்கு ஒரு இராணுவம் நிறுத்தப்பட்டிருக்கு. ஆனால் இந்த ஐநூறு சுற்றுலா பயணிகளை பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்பு அம்சங்கள் அங்கு ஏ கேள்விக்குறியாகி இருக்கிறதுன்னு சொன்னால் இந்த நாலு பேருக்கு ஏவியவர்கள் யார்? இந்த நாலு பேருக்கு முதலாளி யார்? இவர்களுடைய ஆயுதம் எங்கிருந்து கிடைத்தது? எந்த இயக்கத்தை சேர்ந்தவர்கள்? யார் இவர்களை இயக்குகிறார்கள்? இவர்களை இயக்குபவர்கள் பாகிஸ்தானியா அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நாசகார சக்தியா? இப்படி பல கேள்விகளுக்கு விடை தேட வேண்டியிருக்கிறது. இனிமேல் காங்கிரஸ் கட்சி இதில் புலனாய்வு செய்யும், குலாம் நபி ஆசாத் புலனாய்வு செய்வார், உமர் அப்துல்லா புலனாய்வு செய்வார். இப்படி பல செய்திகள் இனிமேல் தான் வர ஆரம்பிக்கும். இப்படி வர ஆரம்பித்தால் இதனுடைய உண்மை தன்மை நமக்கு தெரிய வரும். வெளிநாட்டு புலனாய்வு ஏஜென்சிகளுக்கு கண்டிப்பாக இதனுடைய பின்னணி தெரிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த வெளிநாட்டு புலனாய்வு ஏஜென்சிகள் எதை அவர்கள் இதை கண்டுபிடிக்கப் போகிறார்கள், எதை இவர்கள் ஆய்வு செய்ய போகிறார்கள்? புலனாய்வு இந்தியாவில், அதுவும் குறிப்பாக காஷ்மீரில் காஷ்மீரத்தில் தோல்வி அடைந்து விட்டதா, புற முதுகிட்டு ஓடத் துவங்கி விட்டதா என்ற கேள்விகள் நமக்கு எழத் துவங்குகிறது. பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு சிறுபான்மை மக்கள் மீது சிறுபான்மை மக்கள் மீது பழி போடப்படுகிறதா அல்லது சிறுபான்மை மக்களின் பெயரில் சமூக விரோதிகள் ஊடுருவி இதை செய்கிறார்களா? ஐநூறு சுற்றுலா பயணிகள் கூடுகிற இடத்தில எவ்வளவு பாதுகாப்பு அங்கு அதிகப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும், பாதுகாப்பு அம்சங்கள் எவ்வளவு முக்கியத்துவப்பட்டிருக்க வேண்டும். நான்கு பேர் மிக சாதாரணமாக நிறுத்தி இருபத்தி ஆறு பேர்களை சுட்டு கொல்ல முடிந்திருக்கிறது என்று சொன்னால் ஏழு பேருக்கு ஒரு இராணுவ வீரன் எங்கே எதை செய்து கொண்டிருக்கிறான்? இந்திய மக்களுடைய வரிப்பணம் இந்த இரு இறந்து போன இருபத்தி ஆறுடைய உயிரை காப்பாற்ற முடியவில்லை என்று சொன்னால் எங்கே புலனாய்வு ஓட்டை ஏற்பட்டு இருக்கிறது என்பதை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். சிறுபான்மை மக்களின் மீது ஒரு பெரிய தாக்குதல் தொடுக்கப்பட்டிருக்கிறதா என்று பார்க்கிற பொழுது காந்தியை கொன்றவன் ஒரு முகமதியன் என்றுதான் விளம்பரப்படுத்தப்பட்டது. காந்தியை ஒரு முகமதியன் சுற்று கொன்று விட்டான் என்று அன்றைக்கு இருந்த தந்தை பெரியார் அல்ல, அவன் கையிலே பச்சை குத்தி கொண்டிருக்கிறான், எந்த முஸ்லீமும் பச்சை குத்த மாட்டான். இப்படி தந்தை பெரியார் அவர்கள் அன்றைய இருந்த வானொலி பெட்டியிலே சொன்ன பிறகுதான் முஸ்லீம்கள் தாக்கப்படுவது நிறுத்தப்பட்டது.
காந்தியை சுட்டு கொண்டவன் விநாயகரான் கோட்சே என்று அந்த காலத்திலே வந்து சேருவதற்கு பல நாட்கள் ஆகிவிட்டது. தொலைத்தொடர்புகள் பலவீனமாக இருந்த காலம் அது. இப்போ தொலைத்தொடர்பு விஞ்ஞானம் உலகத்தில் எந்த மூலையில் எது நடந்தாலும் உடனடியாக கண்டுபிடிக்க முடியும். அப்படி ஊடுருவக்காரர்களை ஏன் சேட்டலைட்டுகள் பின்தொடரவில்லை? இந்திய உளவு பிரிவு ஏன் பின்தொடரவில்லை? ஐநூறு பேர் சுற்றுலா பயணிகள் கூடுகிற இடத்தில் ஏன் பாதுகாப்பு பலப்படுத்தப்படவில்லை? இப்படி பல கேள்விகள் டெல்லியை நோக்கி எழுகின்றன. டெல்லி, அதுவும் பிஜேபி டெல்லி பல தகிடு தத்தங்களை செய்யக்கூடியது, பல திரைமறைவு வேலைகளை செய்யக்கூடியது. அந்த வகையில் இந்த தாக்குதல் இருபத்தி ஆறு அப்பாவி உயிர்கள் பலி கொடுக்கப்பட்டிருப்பதை ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அஜித் தோவல் பாகிஸ்தானில் புலனாய்வு செய்கிறார், கனடாவிலே புலனாய்வு, அமெரிக்கா, லண்டன் போன்ற நாடுகளிலெல்லாம் அஜித் தோவலுடைய கைகள் நீண்டிருக்கிறது. அஜித் தோவலுடைய ஆட்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் செயல்படுகிற இந்த அஜித் தோவல் எங்கே கோட்டை விட்டார், எங்கே ஓட்டை விட்டார்? இப்படிய பல விமர்சனங்கள் அஜித் தோவலை நோக்கி எழக்கூடும். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் இதை ஒரு பெரிய வினாவாக எழுப்பப் போகிறார்கள். காஷ்மீர் பள்ளத்தாக்கு இப்பொழுது கொதிக்க துவங்கி இருக்கிறது. காஷ்மீரில் அந்த குழு குழு நிலைமை மாறி அங்கே வெப்பம் தாக்க துவங்கி விட்டது. இந்த வெப்பம் எத்தனை நாள் நீடிக்கும் என்பது போக போகத்தான் தெரியும். இந்த தாக்குதல் திட்டமிட்டு நடத்தப்பட்டதா, தற்செயலாக நடத்தப்பட்டதா? அந்த நாலு தீவிரவாதிகளுக்கு ஆயுதம் எங்கிருந்து கொடுக்கப்பட்டது, எந்த வழியாக ஊடுருவினார்கள், எல்லையிலிருந்து இந்த சம்பவம் நடந்த இடம் எத் எப்படி மிக எளிதாக ஊடுருவ முடிந்தது? இப்படி பல கேள்விகளுக்கு விடை தேட வேண்டியிருக்கிறது. தீவிரவாதம் எங்கிருந்து வந்தாலும் சரி, அது முறியடிக்கப்பட வேண்டும். மனித உயிர் விலை மதிப்பற்றது. அது எந்த காலத்திலும் இழப்பதற்கு இந்த மக்களை ஒரு எலிகள் அல்ல, இவர்களெல்லாம் உயர்ந்த மனிதர்கள். ஆதலால் இவர்களுடைய உயிருக்கு இந்திய ஒன்றிய அரசு மிகுந்த கவனத்தை செலுத்தி இருக்க வேண்டும். அப்படி செலுத்த தவறிவிட்டது. காஷ்மீரை ஒரு சட்ட ஒழுங்கு பாதிக்கப்படுகிற இடமாக இந்திய ஒன்றியம் கவனிக்க தவறிவிட்டது. பத்தாண்டு காலம் தேர்தலே இல்லாமல் காஷ்மீர் வைக்கப்பட்டிருந்தது. பயங்கரவாதம் முற்றுமுழுதாக ஒழிக்கப்பட்டது. பயங்கரவாதம் எந்த ரூபத்தில் வந்தாலும் எதிர்க்கக்கூடிய வலுவை காஷ்மீர் பெற்றிருந்தது என்றெல்லாம் நம்பிக்கை நம்பிக்கையை ஏற்படுத்தியது. இன்று அத்தனையும் பொய்யாக போய்விட்டது. காஷ்மீர் மக்களுடைய அந்த உரிமை பறிப்பதற்கு இந்த பயங்கரவாதிகள் ஏதோ ஒரு வகையில் இந்த மக்களினுடைய உணர்வுகளை கொன்றொழித்திருக்கிறார்கள். காஷ்மீர் இன்னும் இருக்கப்படும், காஷ்மீர் மக்கள் இன்னும் பிழியப்படுவார்கள். இந்த தீவிரவாத சக்தி எங்கிருந்தோ வந்து நீங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் முஸ்லீம் மக்கள் தானே தவிர இந்துக்களை உயிர்கள் போயிருக்கிறது. இன்னும் காஷ்மீர் மக்களுடைய அழுத்தம், இந்திய ஒன்றியத்தினுடைய அழுத்தம், இராணுவத்தினுடைய அழுத்தம், அரசுகளுடைய அழுத்தம் அத்தனையும் இந்த அப்பாவி மக்களை நோக்கி இருக்க இருக்கிறது. இந்த நான்கு பேரை குற்றம் சாட்டுகிற உலக சமூகம் இந்த நாலு பேருக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த குற்றவாளிகளை, இயக்குபவர்களை முற்று முழுதாக அழித்தொழிக்க வேண்டும். அதுதான் நாம் காலத்துக்கு செய்யக்கூடிய கடமையாக இருக்க போகிறது. இந்த நான்கு பேர், நான்கு பேருடைய பின்னணி, அவர்களை இயக்குகிற இயக்கம், இப்படி அவ சங்கிலி வலை தொடர்பு அத்தனையும் கண்டறியப்பட வேண்டும். வெளிநாடுகளில் இருந்து இயங்குபவர்கள், இவர்களை யார் இயக்குகிறார்கள், இவர்களுடைய நோக்கம் என்ன என்பதை ஆராய வேண்டியது அவசியமாகிறது. ஆகையால் இந்த தாக்குதல் இதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். நிறுத்துவதற்கான ஏற்பாடுகளை ஐநூறு மக்கள் அங்கே கூடுகிறார்கள் என்று சொன்னால் அங்கே பாதுகாப்பு பலப்படுத்தி இருக்க வேண்டும். பாதுகாப்பு பலப்படுத்தாதனுடைய விளைவு இந்திய ஒன்றியத்தின் மீது தான் நாம் பழியை போட வேண்டியிருக்கிறது. இந்த ஐநூறு பேர் சுற்றுலா பயணிகள் எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அங்கே கூடியிருக்கிறார்கள் என்றால், இந்திய அரசு நம்மை காப்பாற்றும், இந்திய அரசு நம்முடைய உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்கும், இந்திய ஒன்றியம் நம்மளை நம்ம மீது எந்த தூசும் துரும்பும் படாமல் பார்த்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் பெங்களூர் சிமாகோவிலிருந்து ஸ்ரீநகர், அது திருநகர், தமிழன் வாழ்ந்த பகுதி திருநகர் ஸ்ரீநகராக மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த நம்பிக்கையோடு சிமுகோமையிலிருந்து பெங்களூரிலிருந்து கர்நாடகாவிலிருந்து சென்ற மக்கள் நீங்கள் உயிரற்ற உடலோடு அந்த அவர் மனைவி அந்த குடும்பம் திரும்புகிறது என்று சொன்னால் உண்மையாகவே இது இந்த சூழ்ச்சிக்கான சதி எங்கே உருவாக்கப்பட்டது என்பதை கண்டுபிடிக்க வேண்டியது நூற்றி நாற்பது கோடி மக்களினுடைய தார்மீக கடமையாகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.